Hi friends, வணக்கம். Welcome back to S P Electronics Tamil. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோவில் twelve volt twelve A H lithium ferrophosphate battery pack and அதை சார்ஜ் பண்ணக்கூடிய சார்ஜரோட ஒரு சின்ன ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய லித்தியம் பேட்டரி பற்றின வீடியோஸ்லாம் வந்து போட்டிருப்போம். இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வீடியோ பன்னெண்டு வோல்ட் பன்னெண்டு ஏஹெச் பேட்டரியோட வீடியோ ப்ளஸ் அதை சார்ஜ் பண்ணக்கூடிய சார்ஜர், இது ரெண்டுத்தோட இன்ஃபர்மேஷன் அண்டு இந்த பேட்டரி பேக்கில் யூஸ் பண்ணக்கூடிய செல்ஸு, பிஎம்எஸ், இதோட குவாலிட்டி, வாரண்ட்டி, ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். எதனால் நம்ம இந்த பன்னெண்டு ஏஹெச் பேட்டரி மட்டும் தனியாக ரிவ்யூ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய கஸ்டமர் வாங்கக்கூடிய பேட்டரினா இந்த பன்னெண்டு வோல்ட்டில் பன்னெண்டு ஏஹெச் பேட்டரி தான். எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காஸ்ட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட யூசேஜ். காஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். யூசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா battery sprayer and home use and சின்ன சின்ன தள்ளுவண்டி கடைலாம் வச்சுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வேறு ஏதாச்சும் ப்ராஜெக்ட் எதனா பண்ண போகிறாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு டுவெல் ஆம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி பேக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அதனால் அதிகமான மூவிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இந்த பன்னெண்டு ஏஹெச் பேட்டரி தான். ஸோ இன்னும் நிறைய கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டரிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறதே தெரியல. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி பேக் அண்ட் இதோட சார்ஜர் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக வந்து வீடியோ போடலாம் அப்படி தான் இந்த வீடியோ வந்து எடுத்துன்னு வந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி பேக் பற்றி பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வோல்ட்டில் பன்னெண்டு A H lithium ferrophosphate battery pack இது. ஸோ நம்ம த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி பேக் வந்து பண்ணி கொடுத்துன்னு இருக்கோம். Lithium batteries, lithium ion, lithium ferrophosphate, electric vehicle and home use, solar எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி பேக் வந்து பண்ணி கொடுத்துன்னு இருக்கும். ஃபினிஷிங் அண்ட் பேக்கிங் குவாலிட்டிலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ உங்களுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். வித் எக்ஸ்டி சிக்ஸ்டி கனெக்டரோட வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி பேக் வந்து போட்டு கொடுத்துருவோம். ஸோ பேட்டரி பேக் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் யூஸ் பண்ணக்கூடிய செல்ஸ் அண்ட் பிஎம்எஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செல்ஸ், இப்போ இந்த ரெண்டு பிராண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிராண்டு கிடையாது, ஒரே பிராண்டு தான். அண்ட் ரெண்டு மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஸ் வந்து இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எக்ஸ் பிராண்டோட செல்ஸ் தான் இது. ஸோ மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும், கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ இது வந்து இப்போ ஆல்ரெடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யூஸ் பண்ண இந்த மாடல் இது, இந்த ஆரஞ்சு கலர். இப்போ இந்த ஆரஞ்சு ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இந்த பிராண்ட் செல்லு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற எல்லா பேட்டரி பேக்லையுமே வந்து யூஸ் பண்ணுறது. அது எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பண்ணாலும் சரி, இல்லை வீட்டு யூஸ், சோலார், இன்வெர்டர் எதுக்கு பண்ணாலுமே வந்து இந்த பிராண்ட் செல்லு தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு நம்ம பண்ணி தரோம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இவி கிரேட் செல்லு இது. அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய செல்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா சோலாருக்காக இருந்தாலும் சரி, எந்த சின்ன பேட்டரி பேக்காக இருந்தாலும் இதுதான் வந்து போட்டு பண்ணி பண்ணி தரோம். ஸோ நேம் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஹெச்எக்ஸ் பிராண்டில் இவி கிரேட் செல் வந்து யூஸ் பண்ணுறோம், three C cell. So next வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ். பிஎம்எஸ்னு எடுத்தீங்கன்னா இந்த பிராண்ட் பிஎம்எஸ் தான் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிருக்கோம். ஸோ இதோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஆகாது. ஸோ நல்ல பெஸ்ட்டாக இருக்கும். ஃபோர் எஸ்ல டென் ஆம்ஸ் இது எல்எஃப்பி பிஎம்எஸ் வித் ஒயரோட வந்து வந்து உங்களுக்கு வந்துடும். அந்த ஹீட் சிங்க் தெர்மல் சென்சார் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருவாங்க. பேட்டரி ஹீட் ஆனாலும் பிஎம்எஸ் ஹீட் ஆனாலும் அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட் பண்ணிடும். ஸோ இந்த பிஎம்எஸ் அண்ட் அந்த செல்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி பேக்கில் வந்து யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த பேட்டரி பேக்கோட அசம்பிளிங் குவாலிட்டி எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும் நம்மக்கிட்ட. இதில் யூஸ் பண்ணக்கூடிய spot welding and nickel strip பேக்கிங் யூஸ் பண்ணக்கூடிய டேப்ஸு, ஒயர் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிசியில் சிலிக்கான் கேபிள் வந்து யூஸ் பண்ணுவோம். மீட்டரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வரும். இந்த மாதிரி சிலிக்கான் கேபிள், இந்த கேபிள் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவோம். பதினாலு ஏடபிள்யூஜியில் இதில் போட்டிருப்போம் இதில். ஸோ அந்த ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் வந்து போட்டிருப்போம். ப்ளூ ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு லேயர் போட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒன்று போட்டிருப்போம். அது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எப்பாக்சி ஷீட்டில் வந்து கட் பண்ணி பாக்ஸ் மாதிரி செஞ்சு தான் பேட்டரி உள்ளே வச்சு பேக்கிங் வந்து பண்ணியிருப்போம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபினிஷிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பேட்டரி பேக்கில் பெஸ்ட்டாக இருக்கும். நம்மகிட்ட ஸ்டார்டிங்கில் பேட்டரி வாங்குறதுக்கும் இப்போக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டியை பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேக்கிங் அண்ட் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி தான் கொடுத்துன்னு வரோம் அப்போலேருந்து இப்போ வரைக்கும். ஸோ நிறைய அப்டேட் பண்ணிட்டோம். இது பன்னெண்டு ஏஹெச் பேட்டரி. ஸோ எல்லாமே பன்னெண்டு ஏஹெச் பேட்டரி தான். காமனாக நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய பேட்டரியில் இதுவும் ஒன்று. இந்த பன்னெண்டு ஏஹெச் பேட்டரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நிறைய பேர் அவங்களோட பேட்டரி ஸ்ப்ரேயர், அதாவது விவசாயத்தை யூஸ் பண்ணக்கூடிய மருந்தடிக்கிற மிஷின் அண்டு வீட்டு யூஸு, தள்ளுவண்டி கடைங்க, பானிபூரி கடை அந்த மாதிரி கடைக்கு யூஸ் பண்ணுறாங்க. இல்லை ஒரு சின்ன வீடாக இருக்குது அப்படின்னா அதுக்கும் போட்டுக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி பர்பஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸோ ஒரு வேளை கரண்ட் இல்லை அப்படின்னப்போ மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்கு, லேப்டாப் சார்ஜ் பண்ணுறதுக்கு, அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு ஏஹெச் பேட்டரி காஸ்ட் வைஸும் சரி குவாலிட்டி வைஸும் சரி பெஸ்ட்டாக இருக்கும். ஓரளவு நமக்கு தேவையான கரண்ட்டை இந்த பேட்டரியில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு மூவிங் அப்படின்னா நம்மக்கிட்ட இந்த பன்னெண்டு ஏஹெச் பேட்டரி தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி பற்றி பார்த்துருவோம். குவாலிட்டி அண்ட் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த பேட்டரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மேனுஃபேக்சரிங் சைட்லேருந்து மூணு வருஷம் வந்து வாரண்டி வந்து கொடுத்துட்றோம். பேட்டரியோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் வந்து சார்ஜிங் சைக்கிளை வச்சு வருது. இப்போ கம்ப்ளீட்டாக ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு மேலே வந்து பேட்டரி வந்து பண்ணி கொடுத்தாச்சு கஸ்டமருக்கு. மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் வந்தது கிடையாது. த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வாரண்டி உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். Full warranty means service warranty. என்ன மெட்டீரியல் போயிருந்தாலும், பிஎம்எஸ் போயிருந்தாலும், செல்ஸ் போயிருந்தாலும் உங்களுக்கு பேட்டரி பேக்கப் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நாங்களே ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் மெட்டீரியல் அனுப்பி மட்டும் விட்டால் போதும் உங்களுக்கு. ஸோ அதனால் மூணு வருஷத்துக்கு வந்து இந்த டுவெல் வோல்ட் பேட்டரி எல்லாத்தையுமே வந்து மூணு வருஷம் வாரண்டி வந்து நம்ம வந்து கொடுத்துட்றோம். இந்த சார்ஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் வாரண்டி வரும், ஆறு மாதம் வாரண்டி. இப்போ இந்த சார்ஜரும் நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்பிஎஸ் பேட்டரி சார்ஜர் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி தான் சார்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஸோ கைஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. எஸ்எம்பிஎஸ் பேட்டரி சார்ஜர் அப்படிங்கிறது அங்கே நேம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மெயின் ஆனில் இருக்கா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு red indicator and battery charge ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறதான க்ரீன் இண்டிகேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு லைட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு on off சுவிட்ச் அண்டு டிசி பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கான அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும். இதில் எக்ஸ்டி சிக்ஸ்டி கனெக்டர் பேட்டரிக்கு ஏற்ற மாதிரி கனெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி இன்புட் கொடுக்கறதுக்கான அந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுதான் ஃப்ரண்ட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா back side twelve volt four amps, அதாவது பதினஞ்சு வோல்ட்டில் ஃபோர் ஆம்பியர் அவுட்புட் கரண்ட் வர மாதிரி சார்ஜர் வந்து டிசைன் பண்ணியிருக்கும். இங்கே ஒரு ஃபியூஸும் வந்துடும். சப்போஸ் எதனா ஃபால்ட் ஆச்சு அப்படின்னா ஃபியூஸ் உங்களுக்கு போயிடும். ஸோ சார்ஜ் நல்லா காம்பேக்டாக இருக்கும், சின்னதாக இருக்கும். ஆறு மாதம் வாரண்டி. இந்த சார்ஜர் இந்த பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஃபோர் ஆம்ஸ் இது த்ரீ ஹவர்ஸில் இந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டர் வந்து கொடுத்துருப்போம். எக்ஸ்டி சிக்ஸ்டி கனெக்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். மேல் அண்ட் ஃபீமேல் ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி கூட வந்துடும். உங்களுக்கு பேட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கனெக்டர் வந்துடும். ஸோ அவுட் எடுக்கிறதுக்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துருவோம். சப்போஸ் சார்ஜரும் சேர்த்து வாங்குறீங்க அப்படின்னும்போது சார்ஜரில் இந்த பின் வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். இது மூலிமா நீங்கள் இதில் டேரெக்டாக கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பேட்டரி சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கனெக்ட் பண்ணோடனே லைட் ஏறிய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சுன்னா க்ரீன் லைட் ஏறிய ஆரம்பிச்சிருவாங்க உங்களுக்கு. இந்த மாதிரி சார்ஜ் பண்ணிவிட்டு இந்த கனெக்டர் சார்ஜரோட பின்னை க ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த கனெக்டர் இது வழியாக நீங்கள் சொல்லி லோடு வந்து பார்த்தீங்கன்னா இது வழியாக நீங்கள் வந்து எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேட்டரி வந்து twelve volt battery, D C fan use பண்ணலாம், டிசி லைட்ஸ் யூஸ் பண்ணலாம், எமர்ஜென்சி எது வேணால் யூஸ் பண்ணலாம், பேட்டரி ஸ்ப்ரேயர் எல்லாத்தையுமே வந்து இந்த பேட்டரி வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ கைஸ், இப்போ நம்ம அந்த பேட்டரியோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லிடுறேன், மற்ற இடத்துல பேட்டரி செஞ்சு விற்கிறதோட நம்மகிட்ட கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி. ஒரு சிலர் ஒன் சி செல் போட்டு பண்ணி தருவாங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சி செல் தான் யூஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு பிஎம்எஸ் உள்ளே யூஸ் பண்ணுற பேக்கிங், நிக்கல் ஸ்ட்ரிப்பு, வெல்டிங் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த சிலிக்கான் கேபிள் யூஸ் பண்ணுறோம். இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி எல்லாத்துக்குமே சிலிக்கான் கேபிள் தான் போட்டு வரும். இந்த சிலிக்கான் கேபிள் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கரண்ட் வந்து எடுத்துக்கலாம், எரியாது, ஒயர் வந்து எரியாது, மெல்ட் ஆகாது. ஹீட் எவ்வளோ ஹீட் இருந்தாலும் உங்களுக்கு ஹீட் ஓரளவு தாங்கும் இந்த ஒயரில். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலிக்கான் கேபிள் வந்து யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டர், எக்ஸ்டி சிக்ஸ்டி கனெக்டர் ஒரு பேர் கொடுத்துட்றோம். இந்த கனெக்டரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் தொண்ணூறுரூபா வரும். ப்ளஸ் இது இதில் கட் பண்ணி போட்டுக்கிற இந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா மேலே வந்துடும். ஸோ சிலிக்கான் கேபிள் ரேட் அதிகம். ஸோ இது ஒரு ஐம்பது, இது ஒரு நூறு, நூற்றி ஐம்பது ரூபா அந்த ஒயர் கனெக்டர் மட்டுமே வந்துடும். ஸோ அதனால் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல பேட்டரி செஞ்சு தரத்தோட நம்மக்கிட்ட பேட்டரியில் மட்டும் கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அந்த அளவு குவாலிட்டி அண்ட் வாரண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். நிறைய பேர் பேட்டரி பேக் பண்ணி கொடுத்துருவாங்க, பட் வாரண்ட்டி சைடு சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு வந்துச்சுன்னா அப்படியே கண்டுக்காம விட்ருவாங்க. பட் நம்மக்கிட்ட அப்படி கிடையாது. ஸோ வாரண்ட்டி எப்போ பேட்டரி எடுத்து கொடுத்தாலும் வாரண்ட்டி பீரியடுக்குள்ளே இருந்தால் த்ரீ இயர்ஸ்க்குள்ளே இருந்துச்சுன்னா ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் இருந்துச்சுன்னா அதை ரெடி பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறது கஸ்டமர் சொல்லிவிட்டு கஸ்டமருக்கு அமௌண்ட் பே பண்ணாங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதனால் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வோல்ட் பன்னெண்டு ஏஹெச்சோட பேட்டரி காஸ்ட்டு இப்போ மூணாயிரத்தி முந்நூறுரூபா வரும். ஸோ இதுக்கு முன்னாடி மூணாயிரத்தி அறநூறு மூணாயிரத்தி எட்நூறு வரைக்குமே போச்சு. இப்போ செல்ஸ் ரேட் எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சதுனால பேட்டரி காஸ்ட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ ஓகேங்களா, பன்னெண்டு ஏஹெச் பேட்டரி மூணாயிரத்தி முந்நூறுவா வரும். இந்த சார்ஜரோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். பதினஞ்சு வோல்ட்டில் ஃபோர் ஆம்ஸ் இது ஆறு மாதம் வாரண்டியோட வந்துடும் உங்களுக்கு. இந்த பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. த்ரீ ஹவர்ஸில் பேட்டரி ஃபுல் சார்ஜ் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு தேவையானது நீங்கள் வந்து லோடு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சார்ஜர் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, இந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி முந்நூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லணும் அப்படின்னு நினச்சேன், அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். யாருக்காச்சும் இந்த மாதிரி குவாலிட்டியான லித்தியம் பேட்டரி பேக்ஸ் வேணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு டைம் கால் பண்ணுங்கள், கால் எடுக்கலாம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எப்போ இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது மெசேஜ் ரிப்ளை கொடுத்துருவோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இந்த பன்னெண்டு வோல்ட் பன்னெண்டு ஏஹெச் பேட்டரி மட்டும் கிடையாது, நம்மக்கிட்ட சிக்ஸ் வோல்ட்லேருந்து செவன்ட்டி டூ வோல்ட் வரைக்கும் பேட்டரி பேக்ஸ் வந்து பண்ணி தரோம். Lithium battery, lithium ion, lithium ferrophosphate பண்ணி தரோம். டுவெல் வோல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் சிக்ஸ் ஏஹெச்லேருந்து ஒன் ஃபிஃப்டி ஏஹெச் பேட்டரி வரைக்கும் வந்து பண்ணி தரோம். வீட்டு யூஸ், இன்வெர்ட்டருக்கு அண்ட் இந்த மாதிரி நார்மல் சோலார் யூஸுக்கு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி பேக் லித்தியம் பேட்டரி பண்ணி கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே மூணு வருஷம் வாரண்ட்டி வந்து கொடுத்துருவோம். டுவெல் வோல்ட் பேட்டரி பேக் எல்லாத்துக்குமே மூணு வருஷம் கம்ப்ளீட் வாரண்ட்டி கொடுத்துருவோம். ஸோ குவாலிட்டி சைடு எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே கிடையாது. பெஸ்ட்டான குவாலிட்டியில் வந்து பேட்டரி பேக்ஸ் எல்லாமே பண்ணி தருவோம். Epoxy sheet, blue sheet, double layer sheet எல்லாமே போட்டு பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. எந்த வெதர் கண்டிஷனாக இருந்தாலும் ஓரளவு பேட்டரி வந்து கம்ப்ளைண்ட் ஆகாமல் தாங்கும். அந்த அளவு தான் வந்து டிசைன் பண்ணியிருக்கு.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட நிறைய பேர் பேட்டரி வாங்கியிருக்காங்க, நிறைய கஸ்டமர் வாங்கி யூஸ் பண்ணி தான் இருக்காங்க. அவங்களாம் எப்படி இருக்குது பேட்டரியோட கண்டிஷன், என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.